K F C Kentucky Fried Chicken நிறுவனத்தின் உருவாக்க வரலாறு மிகவும் தனிச்சிறப்பானது. K F C-யின் நிறுவனர் Harland Sanders, அறுபத்தைந்து வயதிற்குப் பிறகுதான் தன் உணவகத்தை பெரிய அளவில் வளர்க்கத் தொடங்கினார். இது ஒரு முக்கியமான சாதனையாகும். Harland Sanders ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அமெரிக்காவின் Indiana மாநிலத்தில் பிறந்தார். அவர் சிறுவயதிலேயே தனது தந்தையை இழந்தார், அதனால் அவர் தனது தாய்க்கு சமையலில் உதவி செய்தார், இதனால் அவர் சிறு வயதிலேயே சமையல்பற்றிய நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது களில் Sanders, Kentucky மாநிலத்தில் ஒரு சிறிய gas station (எரிபொருள் நிலையம்) ஒன்றை நடத்தத் தொடங்கினார். அங்கு வாடிக்கையாளர்களுக்கு சுவையான சிக்கன் உணவை பரிமாறினார். இந்த சிக்கன் ரெசிபி செய்முறை அவரது வாடிக்கையாளர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு Kentucky மாநில ஆளுநர், Sanders-க்கு "Kentucky Colonel" என்ற பட்டத்தை வழங்கினார். இதனால் அவரது உணவகம் "Sanders Court மற்றும் Cafe" என்று பெயரிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது களில் மாறிய சாலை திட்டங்களின் காரணமாக, அவரது உணவகம் மூடப்பட்டதால், Sanders தனது சிக்கன் ரெசிபியுடன் பல உணவகங்களை அணுகி, அவர்களின் மெனுவில் அதை சேர்க்கக் கேட்டார். இறுதியில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டாம் ஆண்டு Utah மாநிலத்தில் உள்ள ஒரு உணவகத்துடன் ஒப்பந்தம் செய்து, Kentucky Fried Chicken K F C என்ற பெயரில் தனது சிக்கனை விற்பனை செய்ய ஆரம்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டுக்குள் K F C அறுநூறு க்கும் மேற்பட்ட உணவகங்களிலிருந்து செயல்பட்டது. இதனால் Sanders இரண்டு மில்லியன் டாலர் மதிப்பில் K F C விற்றார். இன்று, K F C உலகின் மிகப்பெரிய சிக்கன் உணவக சங்கங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. Colonel Sanders தனது உறுதியும், சுவையான சிக்கன் ரெசிபியாலும் K F C ஒரு உலக பிரபலமான பிராண்டாக உருவாக்கினார்.